நெல்லை மாவட்டம்.
அண்ணே, உங்க பேரு? நீங்க பேசிட்டு வேலை செஞ்சுட்டே பேசுங்க. உங்க பேருண்ணே?
நான் என் பேர் வந்து விஜயசுந்தர்.
விஜயசுந்தர். சிறப்பு, சிறப்புங்கண்ணே.
குருதிக்கொடை பாசறையில திருநெல்வேலி மண்டல பொறுப்பாளராக இருக்கு.
குருதிக்கொடை பாசறையில திருநெல்வேலி மண்டல பொறுப்பாளர் பூரி சுடுறாரு எங்களுக்காக. ஆ?
தமிழ் தேசிய எழுச்சிக்காக.
கண்டிப்பா, கண்டிப்பா.
எங்களால பண உதவி பண்ண முடியாது. ஆனா அண்ணனுக்கு ஏதாவது ஒரு வகையில உதவி பண்ணணும், கண்டிப்பா அண்ணனோட ஆட்சி மலரணுங்கிறதுக்காக நம்மளோட இந்த பகுதி போட்டியிடுற வேட்பாளர் அபிநயா அக்காவுக்காக நம்மளால பண உதவி பண்ண முடியாது.
சரி.
ஆனாலும் ஏதோ வகையில நம்மளோட உழைப்பு கொடுக்க முடியும்.
உழைப்பு கொடுக்க ஆமா, ஆமா.
சரிதானா? அதனால எந்த ஒரு எதுவும் எதிர்பார்ப்பு இல்லாம உங்களோட உழைப்பு கொடுக்கறதுக்காக கடந்த 25ஆம் தேதி நாங்க வந்தோம் எங்களோட பணியை செய்யறதுக்கு.
சரிங்க.
வர 8ஆம் தேதி வரைக்கும் நாங்க முழுமையா இங்கதான் பணியில இருக்கோம். மூணு வேளையும் உணவு தயாரிச்சு நம்மளோட வர்ற உறவுகளுக்கு திருப்திகரமா நம்ம செய்யறோம்.
ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறப்பு. சோ இந்த சமையல் கலைங்கிறது உங்களுடைய திறமைங்கிறதுனால உங்களுடைய பங்கு அதுல ஆட்டுறீங்க.
கண்டிப்பா. என்னோட தொழில் வந்து சமையல் தான்.
சமையல் தான். அப்ப அந்த நம்மளுடைய நேரத்தையும் நம்மளுடைய திறமையையும் பயன்படுத்தி கட்சியை வளர்க்கறதுக்கு ஒரு ஆப்ஷன், ஒரு வழிமுறையா இருக்கு. சிறப்புங்க. மிக்க நன்றிண்ணே. உங்களை
ஒவ்வொரு உறவுகளும் அவங்களோட திறமையா என்ன இருக்குதோ அது நம்மளோட கட்சிக்கு கண்டிப்பா பயன்படுத்தலாம்.
பயன்படுத்துங்க.
அது என்னோட தனிப்பட்ட வேண்டுகோள்.
உண்மையிலேயே இன்னைக்கு வந்து இந்த இணையதளம் சார்ந்த திறமை எனக்கு இருக்கிறதுனாலதான் நான் இதை வந்து பரப்புரை செய்யணுங்கிற ஒரு முடிவு நான் எடுக்கிறேன். உண்மையிலேயே அது வந்து சிறப்பான ஒரு முடிவு தான்.
அண்ணன் ஒரே ஆளா பண்ண முடியாது இல்லையா?
ஆமா, ஆமா.
ஒவ்வொருத்தரும் தங்களோட கடமையை அந்த தமிழ் தேசிய மலரணும்னா ஒவ்வொருத்தரும் அவங்களோட கடமையை செஞ்சாங்கன்னா கண்டிப்பா 26ல அண்ணன் சிஎம் ஆகலாம்.
சிறப்பு, சிறப்பு.
அதுக்காக உறவுகள் எல்லோரும் கண்டிப்பாக ஒத்துழைப்பு கொடுங்க. இந்த இடைத்தேர்தல்லாம் இது 2 வருஷம் தான், இதோட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் 2 வருஷம் தான் இருக்குது. ஆனாலும் 2 வருஷம் தானே, இதுக்கு என்ன நம்ம போய் உழைக்கணும் அப்படின்னு எல்லாரும் உட்காராம அவங்கவுங்களால முடிஞ்ச நேரம் ஒரு நாளோ இல்ல ஒரு 2 மணி நேரமோ இங்க அருகாமையில இருக்கிற உறவுகள் 2 மணி நேரம் ஆனாலும் அவங்களோட களப்பணியை வந்து
ஒண்ணு நேரத்தை ஒதுக்கணும், இல்லைன்னா அதுக்கான நிதி உதவி செய்யணும், இல்லைன்னா தன்னுடைய திறமையை பயன்படுத்தி வளர்த்துக்கணும்.
அண்ணன் சீமான், செந்தமிழன் சீமானுக்காக ஏதோ ஒரு வகையில கண்டிப்பாக ஏதாவது ஒத்துழைப்பு கொடுங்க.
மிக்க நன்றிண்ணே, ரொம்ப சந்தோஷம்.
நன்றி.